சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம் இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியார் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் நாலாம் வசனத்தின் பின்பகுதி. வேதம் என்னிலிருந்து வெளிப்படும், என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன். வேதம் என்னிலிருந்து வெளிப்படும், என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். வேதம் என்னிலிருந்து வெளிப்படும். வேதம் அப்படின்னாலே என்னன்னா சத்தியம் அப்படின்னு அர்த்தம். சத்திய வேதம் தான் நம்ம சொல்லுவோம். வேதம் அப்படின்னாலே சத்திய வசனங்கள். அது யார்கிட்டிருந்து வெளிப்படுதுன்னா என்னிலிருந்து வெளிப்படும் அப்படின்னு. அவருடைய வார்த்தைகள் தான் சத்தியம். அவைகள் உண்மையும் நீதியுமானவைகள். அவைகள் ஒருபோதும் மாறாதது. அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வேதம், அந்த சத்தியம் எல்லாவற்றையும் காரியங்களை மாறுதலடை செய்யும், நோய்களை குணமாக்கும், பாதைகளுக்கு வழி பேதைகளுக்கு வழிகாட்டும், பாதைகளை திறந்து கொடுக்கும், இப்படி எத்தனையோ காரியங்களை அது செய்யும். அதான் வேதம் என்னிலிருந்து வெளிப்படும் அப்படின்னு இருக்காரு. அவரிடத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த வேதம் அநேகருக்கு அது ஆலோசனைக்காராக இருக்கிறது, தீபமாக இருக்கிறது, அநேகரை வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது, கண்மலிருந்து வடியும் தேனை போன்று அது தித்திப்பாக இருக்கிறது. அந்த வேதம் வந்து என்னிலிருந்து வெளிப்படும் அப்படின்னு இருக்கு. அந்த வேத வசனங்கள் கர்த்தரிடத்துல தான் வருகிறது. அது அன்று ஒரு நாள் மோசேயிடத்துல தன்னுடைய பத்து கற்பனைகளை வேதமாக வெளிப்படுத்தினார். அந்த பத்து கற்பனைகளை அந்த பொதி பதித்த அந்த கற்பனைகளை கொண்டு வந்துட்டு மோசே என்ன செஞ்சார்? வரும்போது இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் மனம் போல வாழ்ந்ததுனால அந்த வேத வசனத்தின் கற்பலகையை போட்டு என்ன செய்வார்? உடைச்சு போடுவார். அதனால திரும்பமாக ஆண்டவர் அந்த தன்னுடைய விரலினால அதை எழுதுவார். பத்து கற்பனைகள் எழுதுவார். அந்த பத்து கற்பனைகள் வந்து அவருடைய வேதம், அவரிடத்திலிருந்து அது வெளிப்பட்டது. அதே பத்து கற்பனைகளை கடைபிடிக்க மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவாக அவர் வரும்போது என்ன சொன்னார்னா, அதை ரெண்டு கற்பனையாக மாற்றினார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு முழு ப பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லி முதலாம் கற்பனை. ரெண்டாவது கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இந்த ரெண்டு கற்பனைகளில் பத்து கற்பனை அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்படியாக மக்களுக்கு என் என்னுடைய கற்பனை பாரமானவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி, என்னுடைய முகம் மெதுவாயும் என்னுடைய சுமை லகுவாயும் இருக்கிறது என்று சொல்லி மக்களுக்கு எளிதாக மாற்றி கொடுத்தார், கிருபையாக மாற்றி கொடுத்தார். கிருபையினால நம்மை வழி நடத்தினார். அவர் பிதாவின் காலங்களில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லி இருந்தது. ஆனால் வர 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 ஆண்டவர் சார்னா மக்கள், இந்த மக்கள் அறியாமையான ஜனங்கள் தான், எப்பவுமே இவங்க வழி மாறுகிறவங்க தான், இவங்களை கடிந்து கொண்டு அழிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி மன்னித்து இறங்குகிற தகப்பனாக மாறி கிருபையின் தேவனாக என்ன செய்வார், மாறிவிடுவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதான் வேதம் என்னிலிருந்து வெளிப்படும். பிறகு அது வந்து பவுல் அப்போஸ்தலன் மூலமாக அநேக நிருபங்கள் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தினார். யோவான் மூலமாக வெளிப்படுத்தின விஷயத்துல நிறைய காரியங்களை வெளிப்படுத்தினார். யாக்கோபு மூலமாக நிறைய காரியங்களை வெளிப்படுத்தினார். பேதுரு மூலமாக நிறைய காரியங்களை வெளிப்படுத்தினார். யோவான் மூலமாக நிறைய காரியங்களை வெளிப்படுத்தினார். வேதம் என்னிலிருந்து வெளிப்படும் என்று சொன்னவர். அவர் வந்து சொன்ன அந்த வார்த்தைகளை தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் ஆசாரியர்கள் மூலமாகவும் அதை வெளிப்படுத்தி நமக்கு காண்பித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா, என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன். பிரமாணம் அப்படின்னா அவருடைய கற்பனைகள் தான், அவருடைய வசனங்கள் தான். அதை வந்து ஜனங்களுக்கு வெளிச்சமாக ஸ்தாபிப்பார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், நானே ஒளியாக இருக்கிறேன் பார், நான் தான் வெளிச்சம் அப்படிம்பாரு.
அவர் தான் நமக்கு வெளிச்சம், அவர் தான் நமக்கு பாதை காட்டுகிறவர். இருளில் நடக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவாகிய ஒளி இந்த உலகத்தில் வரும்போது அந்த இருளின் அந்தகாரம் மாறி எல்லாருக்கும் ஒரு பெரிய வெளிச்சம் கிடைச்சது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதான் என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன் அப்படின்னார். அவருடைய வேதம் குறைவற்றது. அவருடைய சத்திய பிரமாணம் நம்மை நித்திய வழியிலே நடத்தும், வெளிச்சத்திலே நடத்தும். அந்த வெளிச்சத்திலே நாம் நடந்து கொள்ளும்படியாக அவருடைய வேதத்தை கவனித்து உற்று நோக்கி அதை நாம் கற்றுக்கொள்ளும் போது அது நமக்கு பாதைக்கு என்ன செய்யும்? தீபமாக இருக்கும், கால்களுக்கு தீபமாக இருக்கும், பாதைக்கு வெளிச்சமாக இருக்கும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முழுவதும் என்னது வேத வசனத்தை பற்றி அதனுடைய மகத்துவத்தை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம வந்து நாமும் கூட என்ன செய்யணும்? அதை கடைப்பிடிக்கணும், அதை வாசிக்கணும், நேசிக்கணும், விடாமல் பற்றிக்கணும். அப்போனா நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தந்து நம்மை அளவில்லாமல் வழி நடத்துவார். ஆமேன். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். அப்பா, ஆமென். நன்றியோடு துதிக்கிறோம். வேதத்தை நீர் உம்மிலிருந்து அனுப்பி எங்களுக்கு அதை வெளிச்சமாக ஸ்தாபித்து உங்களுடைய வாழ்க்கைக்கு அது வழிகாட்டக்கூடிய வழிகாட்டியாகவும், பாதைக்கு தீபமாகவும், கால்களுக்கு தீபமாகவும், பாதைக்கு வெளிச்சமாகவும் மாற்றினீங்களே. நன்றியோடு துதிக்கிறோம். உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம்.